சுவற்றை பூசி ஃபினிஷிங் செய்யும் போது கொத்தனார் இரும்பு கரணையை வைத்து பூச்சை அழுத்தி தேய்த்து விடுவது முக்கியம். ஏனென்றால் இப்பொழுதெல்லாம் ஸ்டீல் கரணையை பயன்படுத்தி மேலோட்டமாக தேய்த்து விடுவார்கள். அதைவிட இரும்பு கரணையை கொண்டு தேய்த்து விடுவது சுவற்றில் பூசப்படும் சிமெண்ட் கலவையை நன்றாக இறுக வைக்கும், ஸ்ட்ரென்த்தும் அதிகமாகும். இதில் உள்ள குறைபாடு என்னவென்றால் சுவற்றை லைட் வெளிச்சத்தில் பார்க்கும் பொழுது சிறிது அலை அலையாக காணப்படும். பட்டி பார்த்தால் மட்டுமே இதை மறைக்க முடியும். சுவற்றுக்கு பட்டி பார்க்க போறீங்கன்னா கரணையை கொண்டு தேய்த்த சுவற்றின் மேல் ஸ்பாஞ்ச் பயன்படுத்தி சிறிய அளவில் ரப் செய்து கொண்டால் பட்டி பார்ப்பதற்கும் நன்றாக இருக்கும். அடுத்து சுவற்றை பூசிய பிறகு கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன என்று பார்ப்போம். சுவற்றை பூசிய பிறகு குறைந்தபட்சம் 14 நாட்கள் தண்ணீர் கியூரிங் செய்ய வேண்டும். 43 கிரேட் சிமெண்ட் பயன்படுத்தினால் 22 நாட்கள் கியூரிங் செய்தே ஆக வேண்டும்.